கருவாப்பாப்பா, என்ன துணிடா அது? எங்கேருந்துடா தூக்கிட்டு வந்த? டேய் டேய் டேய், இந்த பீத்த துணிங்க, பீத்த செருப்பு. ஆ டேய் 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 கருவாப்பாப்பா, டேய் கருவாப்பாப்பா, டேய் கருவாப்பாப்பா, எந்திரி எந்திரியா, தூக்கிட்டு போய் எங்கே எங்கே எடுத்துகிட்டு வந்து கொண்டு போய் போட்டு வாப்போ. கருமம் கருமம், அது என்ன துணின்னே தெரியல. எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த? நீ எங்கேயும் போக மாட்டே, எங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்த? ஆ எல்லை வகுத்துக்கிட்டு செயல்படுறிய நீலாம். எங்கே விஜய் போனான் அவன்? விஜய் குண்டு, விஜய் குண்டு, உனக்கு மட்டும் ஒரு ஈ கடிக்கக்கூடாது, ஒரு ஈ மேலே உட்காரக்கூடாது. ம் பெரிய ஐயர் வீட்டு குழந்தை. ஆமாம். டேய் கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க. இந்த கேட்டு என்ன வரைக்கும் ரெண்டு பேரும் உடச்சிக்கிட்டு இருந்தீங்க? ஆ ஒரு சுற்றி கொடுக்கட்டா? உடச்சி போடுறீங்களா ரெண்டு பேரும்? ம் டேய் விஜய், ரெண்டு பேர்த்துக்கிட்டே சுற்றி கொடுக்கட்டுமா? உடச்சி போடுறீங்களா? ஆ டம்மு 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 டம்முன்னு அவ்வளோ சவுண்டு கேட்குது. என்ன பண்ணுறீங்க? கேட்டு மேலே எகிரி எகிரி குதிப்பீங்களா? என்னடா தான் பண்ணுவீங்க? டே குண்டா சட்டிங்களே, டே குண்டு சட்டிங்களே, உருளைக்கட்டை உருளைக்கட்டை. டே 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 கடிக்காதடா கடிக்காதடா, பல்லு மாட்டிக்கிட்டு அப்புறம் வாழ் வாழ் வாழ்னு கத்தும் அது. கம்முனு விஜய். விஜய் குண்டு தான் நல்ல குண்டு.